சிந்தனையும் இருந்து நீங்கள் தயவு செய்து குருணைக்காங்கோ, ஒரு அப்பாக்கும் அம்மாக்கும் பிறந்திருந்தால் நீங்க நாளைக்கு இந்த இடத்துக்கு வாங்கோ. என்னை பற்றிய குற்றச்சாட்டுகளை முன்வச்சு நான் நாளைக்கு நினைச்சாலும் ஐநா சபையில ஆரையும் கொண்டே கதைக்க விடக்கூடிய ஆளுமையோடையும் ஆற்றலோடையும் திறமையோடையும் தான் நான் இருக்கிறேன். ஒருவர் ஐநாக்கு போக வேணும், ஆளுமைமிக்க கதையில சொல்லணும்னு சொன்னால் இணைக்கக்கூடிய வசதியும் ஒழுங்குமுறையும் நேர்மையும் என்னட்ட இருக்குது. நான் அறிமுகப்படுத்தி விடுவேன், நீ ஐநாவில போய் கதை. அப்ப ஐநாவில போய் கதைக்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதுக்கு வாரத்துக்கும் இலங்கையில இருந்து வாரதுக்கும் பெரிய விஷயம் இல்லை. அந்த நாட்டுல அந்த நாட்டு அரசாங்கம் விசா கொடுத்தால் நீங்க எந்த நாட்டுக்கும் போகலாம். நீங்கள் எங்களை நேர்மையாக உங்களால அணுக முடியல, எங்கட கருத்துக்களுக்கு கருத்து பரிமாற்றம் செய்ய உங்களால முடியல. நீங்கள் துரோகி என்று சொல்லியும் பணம் சேர்த்தவர் காசு சேர்த்தவர் என்று சொல்லியும் பொய்யான உண்மைக்கு புறம்பான குற்றச்சாட்டுகளை வச்சு கொண்டு வாயால காய்ச்சி கொண்டிருக்கிறீங்க. ஆதாரபூர்வமாக இந்த அதாவது ஜெயபாலனோ என்ன அவற்றை பேரும் டக்குன்னு வருது இல்லை, இந்த தளத்துக்கு வாங்கோ. யோகபாலன் பகிரங்க அழைப்பு, அர்ச்சுனாவின் அண்ணாவின் பகிரங்க அழைப்பு. 48 மில்லியன் அமெரிக்க டாலரை வச்சுக்கொண்டு ரகுராமன் இங்க சாது சேர்த்தவர் என்று சொல்றவற்ற குற்றச்சாட்டோட இங்க வா. ராமநாதனுக்கு பிறந்தவன் ரகுராமனா, ஜோபானன் அப்பாக்கும் அம்மாக்கும் பிறந்தது ஜோகபாலனாண்டு நிரூபிப்போம் நாங்கள். இதுலேயும் சொல்றேன், நாளைக்கு ஜோபாலன் வந்தால் அவரா நன்றி வணக்கம் சொல்லும் வரைக்கும் நாங்க இந்த தளத்தை விட்டு இறக்க மாட்டோம். தன்னம்பிக்கையான உறுதியான வாக்குறுதியை தாரேன் நான். இதுக்கு பிறகு நாங்கள் அவையை பற்றி கதைக்க வேண்டிய தேவையே இல்லை. அவையால ஒரு தளத்துல போய் நின்று கொண்டு ரகுராமன் அங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிடக்கூடிய ஆளுமையோட இருக்கணுமா? அந்த வாக்குறுதி அவையால தர முடியுமா? இல்ல. அது நாங்கள் இன்றைய வரைக்கும் பகிரங்கமா தான் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ரகுராமனை காட்டி கொடுத்தவரா இந்த தளத்துக்கு வா. முதல் ரகுராமனை வவுனியாக்கு வந்தவர்னு சொன்னா வவுனியான்ற இடத்துல ரகுராமன் இருந்தா தான் என்னப்பா வவுனியா வந்து காட்டி கொடுக்குறது. நான் எங்க இருந்த, நான் எங்க பிடிபட்டு இருந்த, நான் எப்படி வெளியில வந்தனான்ற தகவலை நீ முதல் சொல்லு. நான் ஆதாரபூர்வமா இன்றைக்கும் பிரான்ஸ்ல இதே லாச்சப்பல்ல பயணிக்கிற 4 பேர் 5 பேரை கூட்டி வந்து என்னோட ரகுராமன் இருந்தவர் என்னென்ன செய்தவர் என்று நிரூபிக்கக்கூடிய ஆளுமையோட தான் நான் பயணிச்சு கொண்டிருக்கிறேன். என்னால முடியும்.
ரகுராமண்ணா ஒரு செகண்ட். செல்வ ஆண்டவர் நீங்க மேல வந்து கதைக்க விரும்பினால் நான் வேலங்கோ மேல வந்து கதைக்கலாம்.
கீழே
என்றால் கீழே இருந்து தவறாக எழுதினால் நாங்கள்
நான் கீழே பார்க்கவே இல்லை. பகிரங்கமா ஒரு ஆளை ரக்கி போட்டு கூப்பிடுங்க செல்வாவை.
இதுல ஒரு பிரச்சனையும் இருக்கு. வடிவா நீங்க யோசிக்கணும் என்னன்னு சொன்னா, முகம் தெரிஞ்ச ஆக்களோட என்று சொன்னா தானண்ணா அப்படியான விளக்கம்
அது சரி, அது உண்மை, அது உண்மை.
ஆனா முகம் தெரியாத ஒரு எவனுக்கோ ஒருதனுக்கு முகம் தெரியாத ஏதோ ஒரு சிஐடிக்கோ என்னத்துக்கோ வந்து எங்கட உள்ளது எல்லாத்தையும் கதைக்கணுமோ எங்கட சக்தி எனர்ஜி ஆகணுமோ இல்ல. யோகபாலன் வாரண்டாலும் தன்னை முகத்தோட போட்டுட்டு தான் நான் இப்படியான கேள்விகளை கேட்க அனுமதிப்பேனே ஒழிய மற்றும்படி கடைசி இப்படியான பொறுக்கித்தனமான சீ அப்படியெல்லாம் முடியல.
அது சரி, அதை ஏற்றுக்கொள்றேன்.
உங்களை விட்டா ஆறு என்னன்றே தெரியாத சும்மா இருந்து போட்டு ஒரு நல்ல ஒரு மனுஷனை போட்டு கேள்வி கேவலப்படுத்தி போட்டு போகலாம் இல்ல, கேட்டு போட்டு போகலாம்.
அதை நான்
மாத்தியாத பின்னும்
அதை ஏற்றுக்கொள்றேன் சுரேஷ்.
இல்ல இல்ல போட்டோக்கள் எல்லாம் இல்லாம இப்படியான ஆட்களுக்கு பால் சொல்லிடுறேன்.
இல்ல
இல்ல இல்ல நம்ம ரவுராமண்டே வந்து இப்படி கேட்கறதுக்கு கதைக்க விட மாட்டேன்.
சுரேஷ் ரவுத்ரம் இந்த இந்த சவாலுக்கு நான் நாளைக்கு எத்தனை மணிக்கு வர வேண்டும் கேட்கிறேன்.
இப்ப வேற சொல்லுங்க அண்ணே.
சொல்லுங்க, வேற சொல்லுங்க. ரவுத்ரம்
இப்பவே ஏத்துங்க மேல.
ரவுத்ரம்
ரவுத்ரம் அருள் என்று அழைக்கப்படும் ரவுத்ரம்
யோகபாலன் என்றவர் வந்து
அந்த ரவுத்ரத்தை நீங்க உறுதிப்படுத்துங்க. அவர் ரவுத்ரமோ, அவருடைய பேர் என்ன, அவர் எந்த அடையாளம்?
ரவுத்ரம்
அது நன்றி தேவையில்லை, நீங்க மேல வாங்க, நாங்க உடன் தரலாம் வாங்கோ. விவாத முறைக்கு அழைப்புக்கு நன்றி.
நாங்கள் பகிரங்கமா
ரவுத்ரம் ப்ளீஸ் மேல வாங்க,
நீங்க வாங்கோ. அதுல இந்த வேலை முக்கியம் அதுன்னு எழுதாதீங்க ப்ளீஸ். உங்களுக்கு எல்லா
அண்ணா
ஒழுங்கான நான் தயவு செய்து கொரோனாக்காதீங்க. நானே சொல்றேன்னா எல்லாருக்கும் வார்த்தை பிரியும் அவதானம் பண்ணு. உங்களோட அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் முறைப்படி நீங்க பிறந்திருந்தால் வாங்க வெளியில. தயவு செய்து இந்த சமூகம் என்னுடைய இந்த கோபத்தை பொறுத்தரல வேண்டும். ஏனென்றால் அர்ஜுனா கோபப்படைக்க நான் கத்தினான். இன்றைக்கு எனக்கு கோபம் வருது என்று சொன்னால் ஒழுங்கான அப்பா அம்மாவுக்கு பிறந்திருந்தால் இந்த இடத்துக்கு வாங்கு. ரவுத்திரமோ எனக்கு அவர் யாருன்னு தெரியாது, மேல வாங்கு.
அருள் என்று எழுதுகிறார் பிராக்கெட்டுக்கு.
அருளோ ரவுத்திரமோ ஆறுண்டாலும் மேல வாங்கு.
இல்ல ஓகே, ரவுத்திரம் கிளீனா சொல்லி இருக்கிறார், நாளைக்கு வரலாம் என்று. அவரை தளம் வச்சிருக்கிறார். அவர்
நாளைக்கு கதையெல்லாம் வேண்டாம் என்ன. இன்றே செய், நன்றே செய், அன்றே செய். இப்ப அவர் இதெல்லாம் நிக்கிறார் அண்ணன் ஜேடிஎல் அண்ணன்.
அப்ப நீங்க அதுல எழுதி கொண்டிருக்கிற நேரம் வந்து கதைக்கலாம் தானே, ஏன் அங்க எழுதி கொண்டிருக்கிறீங்க?
ஒரு ரெண்டு நிமிஷம் கேட்டு வர சொல்லுங்க.
ஏன் ஃப்ரீயா இருக்கு, வாங்க.
ரவுத்திரம் மேல வேற
உங்களுக்கு 40 நிமிஷம் தர தயாரா இருக்கிறோம். நான் எங்க பிடிபட்டிருந்த, நான் என்ன செய்து நான் என்று ஒரு சரித்திரம் ஆறாவது ஒரு குருணைக்காத நாய் ஆறாண்டா சொன்னா சொல்லு.
ஏரியல் எடுக்க அவர் எடுக்கட்டும்.
இதை அவாய்ட் பண்ணுங்க.
இல்ல சுரேசனா விடுங்க, சுரேசனா விடுங்க. நான் தான் பதில் சொல்ல வேண்டிய ஆள். ஓகே
பொறுங்க பொறுங்க. ரகுவண்ணா, அவர் என்ன சொல்ல வர்றாரு ரவுத்திரம் ப்ளீஸ் என்ன சொல்லுங்க.
ஓகே ரகு அண்ணா, நான் உங்களுடைய விமர்சனத்துக்கு வர இல்ல, அர்ச்சனா சம்பந்தப்பட்ட விடயத்துக்கு தான் நீங்க கேட்டீங்க. நாளை காலை அதைத்தான் நான் கீழே எழுதினேன். இப்ப வந்து மேல ஆட் பண்ணுங்க ஆட் பண்ணுங்கன்னு அலுவலர் இருந்து தான் கேட்டுக்கொண்டிருக்கோம்.
அப்ப நான் சொன்ன விஷயத்துக்கு தான் நான் கவலை சொல்ல. நீங்க அர்ச்சனான விஷயத்துக்கு சொல்றேன்னா இந்த தலைமை ஏற்கனவே அர்ச்சனாக்கா தான் ஓடிக்கொண்டிருக்கப்ப. நீங்க அப்ப வந்து கதைச்சிருக்கோம். நான் இப்ப என்னுடைய பிரச்சனையும் என் சார்ந்த விஷயத்தையும் தான் சொல்லிக் கொண்டிருக்கேன்.
உங்களோட பிரச்சனைக்கு நான் கதை, உங்களோட பிரச்சனையை நான் கதைக்க வரையில, மன்னிச்சு கொள்ளுங்க அண்ணா.
சரி, ஓகே
நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி சார், நன்றி நன்றி
நன்றி
சரி, அவர் அப்படி இதா இதென்ன மாதிரி அவருக்கும் டாக்டர்ல வந்து அபிமானம் இருக்கு. நான்
ஓகே, அவர் இல்ல சுரேஷ் வடிவா வந்து போக சொல்லிட்டு போயிட்டார். அவர்கிட்ட
யார் யாரோ அவர் உங்களை பற்றி கதைக்க வரே இல்லை.
வேற யாராவது இருந்தால் நேரம் குறிச்சு எனக்கு அறிவிங்கோ, இந்த தளத்துக்கும் அறிவிங்கோ, பகிரங்கமா வர்றதுக்கு நாங்கள் தயார்.
இதுல தயார்.
ஓகே, கிரீன்லேண்ட் அண்ணா இருக்கிறாராம்.
ஆனா ஒரு நிபந்தனை. இப்ப நான் இல்ல இல்ல
கிரீன்லேண்ட்
அது சரி.
இவ பொறுங்க, நான் சொல்றதுக்கா கேளுங்க.
சுரேசனாண்டா கோரிக்கை ஓகே. வாரவர் ஆமா
நான் சொல்ற ஒரு விஷயத்த கேளுங்க. அதாவது வந்து உண்மையில வந்து நான் வந்து கடைசி வரையும் வந்து ரவுராமண்ணையோ வேற ஒரு தடவை அவமானப்படுத்துறதுக்கு விட மாட்டேன். நீங்கள் ஆறாவது கேள்வி கேட்கிறேன்னு சொன்னா, இப்ப ரவுத்ராம் எனக்கு தெரியுமேன்னு சொன்னா அவர் அருள், அப்ப எனக்கு அவரை பற்றி தெரியுமே, எனக்கு ஓகே பயணிச்சவர் அவர் வந்து எங்கட விடுதலை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறபடியே அவர் நாகரிகமாக காய்ச்சி கொள்வார்.
ஆமா
அவர் அப்படியான இதெல்லாம் செய்ய மாட்டார். அவருக்கும் டாக்டர்ல சரியான அபிமானம் இருக்குது. அவரும் டாக்டரை பற்றி அண்டைக்கு இதுல வந்து கதைச்சபடியா அவருக்கும் பல பேர்ட்ட இதுகள் எல்லாத்தையும் அவமானங்களையும் சந்திச்சுக்கிறேன்.
கட்டாயம்
நீங்க போய் டாக்டரை பற்றி நல்லா கதைக்கிற அப்படி இப்படி என்று எல்லாம் சொல்லி உண்மையாக கவலைப்பட்டவர் நல்ல தம்பி, அதை விடுவோம். ஆனா வேறு ஆறாவது டாக்டர், அதாவது வந்து ரவுராமண்ணியோடையோ நீங்கள் அதான் ஜஸ்டின் அண்ணியண்டா கூட இருக்கட்டும், ஆறுட்டையாவது நீங்கள் ஒரு பலமான கேள்வி ஒன்றை கேட்கிறீங்களா இருந்தேன்னு சொன்னால், நீங்க முகம் இல்லாம கேட்கிறேன்னு சொன்னா எவனும் வந்து எப்படி கேள்வியும் கேட்கலாம். நீ வந்து ஒரு 14 வயது பொட்டியை கற்பழிச்சு போட்டான்னு போட்டிகளோடு அவ்வளவு பேருக்கு முன்னாலே கேட்டா இதுக்கு பின்னால் லூசு மாதிரி பதில் சொல்லி கொண்டிருக்கிறதா விளையாட்டா இது?
சரி கட்டாயம் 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 கட்டாயம். அது உண்மை.
அப்படியெல்லாம் இந்த தளத்துல கடைசியில ஒரு தடவை அவமானப்படுத்துறவக்கோ அவமதிக்கிறவக்கோ நம்ம பாட்டான ஒரிஜினலான உண்மையான பேர் இவர் உண்மைதான் என்று சொல்லி ஃபேஸ்புக்ல பார்த்த பிறகு வந்து இதுல கேள்வியை கேளுங்க. மற்றும்படி நான் இதுல கேள்வி கேட்கிறேன் அப்படியெல்லாம் அவமானப்படுத்துறதுக்கெல்லாம் முடியல.
கட்டாயம். நான் இந்த விஷயத்துல சுரேஷ் இந்த விஷயத்துக்கு ஒத்து வரேன்.
நோ,
ஏனென்றால் இப்ப வரைக்கும் நான் பரீட்சை வச்சு கொண்டிருக்கிறேன்.
அப்படி செய்யலாம் நான்.
எனக்கு பரீட்சை நடந்து கொண்டிருக்குது. நான் சுரேஷ் அன்னைக்கு நேராக சொல்லியிருக்கிறேன்.
நோ, ஏ ஏ
நான் இன்றைக்கு இப்ப நேரோட கதைக்க வேண்டிய கூட கதைச்சிட்டு வாரேன். பல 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 பரீட்சை களங்களுக்கு பிறகுதான்
ஏ ஆமாம்.
வடிவா சொல்றேங்களுக்கு என்னுடைய தம்பியா இருந்தா கூட பெரிய பாரிய பரீட்சை களங்களுக்கு பிறகுதான் நாங்க சந்திச்சு கதைச்சு கொண்டிருக்கிறோம். சுரேஷ் அண்ணன் இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்றேன். தனித்துவத்தோட சொல்றாக்கள் ஆளுமையோட வாங்கோ. நான் சமூகத்தையோ சமூகம் சார்ந்த மக்களையோ நான் எப்பவும் ஏமாற்ற மாட்டேன்.
ரவுராம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் கரிங்கண்ணா.
என்னண்டா பிரதர், இப்ப என்ன சொல்லுங்க?
வணக்கம் கணியண்ணா.
ஓ வணக்கம் வணக்கம் எல்லாரும் வணக்கம் பிரதர். என்னன்னு சொன்னால் 1000 பேர் 1000த்துல ஒருதன் வந்தப்ப தேவையில்லாத கதைகளை எல்லாம் தேவையில்லாத குற்றச்சாட்டு எல்லாம் கதைப்பான் ரவுராம்.
ஓ
இப்ப இந்த ஜோபாலன் இதுக்கு முதல்ல எங்க போனவர்? அந்த எலெக்ஷன் நடக்கிற நேரம் அந்த தளத்துல வந்து கதைச்சிருக்கலாமே, ஏன் கதைக்க இல்லை?
சரி,
ஓகேயா? அப்ப உதுகளை எல்லாம் வந்து கருத்தில் எடுத்தார் ரவுராம். உங்களுக்கு தெரியும் தானே நீங்கள் எவ்வளவு விமர்சனங்களை கடந்து வந்தால். ஓகேயா? அப்ப உதெல்லாம் கருத்தில் எடுக்காம நீங்கள் பயணிச்சு கொண்டே இருங்க.
அவைக்கு முன்ன ஒரு அழைப்பை கொடுப்போம். நாங்கள் இப்ப நாங்கள் அங்க போக இயலாது.
ஒரு அழைப்பும் என்ன சொல்லுங்க. இப்ப ரவுத்திரம் வந்து
நாங்கள்
அவியல் என்னண்டா ஒரு குற்றச்சாட்டு, அவேன்ற யோகபாலண்ட அண்ணனுக்கு வந்து காசு வந்ததுன்றதை மறைக்கிறதுக்காக அவர் அந்த திசையை திருப்புறார்.
உண்மையா
அவ்வளவுதான். யோகபாலன் அதைத்தான் அதை செய்கிறார்.
சரி, ஓகே. இதுல கிரீன்ல என்னென்ன வந்திருக்கிறார் கனகாலத்துக்கு பிறகு கிரீன்ல என்னென்ன வணக்கம் கதைங்கோ.
வணக்கம் வணக்கம் கிரீன்லாந்து ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
என்னன்னு சொன்னா, கடந்த காலங்களில் சில இடங்கள்ல எங்களுக்குள்ள மனஸ்தாபங்கள் நடந்திருக்கும். நாங்கள் பயணித்த இடங்கள் அதுகள் இதனால உங்களுக்கும் எங்களுக்கும் எனக்கும் பிரச்சனைகள் இருந்திருக்கும், விமர்சனங்கள் வந்திருக்கும். நானும் உங்களை விமர்சிக்கிறேன், மன்னிச்சு கொள்ளுங்க. வெறும்
ஒன்றும் பிரச்சனை இல்ல.
ஏற்றுக்கொள்றோம்.
இந்த வசனத்துக்கு பிறகு ஐயா, இந்த வசனத்துக்கு பிறகு நான் கணவருக்கு சொல்றேன், நான் பிரச்சனை இதை பற்றி கதைக்காமல் தீர்வை பற்றி கதைப்போம்.
கதைங்க.
பழைய விஷயங்களை பற்றி கதைக்காமல் நீங்க மன ரீதியாக உணர்ந்திருக்கிறீர்கள்.
கிரீன்லாந்து ஐயா.
ஆமா, நான் சொல்றேன்.
கிரீன்லாந்து ஐயா.
இல்ல, இப்ப நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, நான் உண்மையா எனக்கு யாரோட நான் மனஸ்தாபப்பட்டணும்னு எனக்கு தெரியாது. நான் கொள்கிறேன் உறவு.
இல்ல, நீங்கள் எல்லாருமே உங்கள விருப்பமான ஒரு ஆக்கள் கிரீன்லாந்து அண்ணா.
ஆனால்
நீங்கள் அதை பற்றி எள்ளளவும் சஞ்சலப்படாதீங்க. எல்லாருக்கும் உங்களுடைய பணி தெரியும். நீங்கள் நல்ல மரியாதையா கதைக்கிற ஆள்ன்றதும் தெரியும். அப்ப அதால நீங்கள் அதை பற்றி எல்லாம் கவலைப்படாம உங்களோட இப்ப எதிர்கால ப்ராஜெக்டுகள் அதுகளை பற்றி உங்களோட விஷயங்களை பற்றி கதைங்க, பிரச்சனை இல்லை.
ஆமாம் அப்பன், நான் என்ன பொறுத்த மட்டும் நான் இனி எனக்கு அந்த எதிரி என்று ஒருத்தர் வேண்டாம் அப்பன். ஒருத்தரை பற்றி இப்ப வாழப்போறது விலை குறைவு, கொஞ்ச காலம். அதுல சும்மா தேவையில்லாமல் ஒவ்வொரு தளத்தை
கிருஷ்ணன் ஐயா, இந்த வசனத்துக்கு நான் உங்களோட மகன். இந்த எதிரி என்றவர் வேண்டாம். எதிரி என்றவர் ஏன் உருவாகிறார் என்று நாங்கள் யோசிப்போம். அந்த எதிரியை உருவாக்காமல் நாங்க பயணிக்க முயற்சி செய்வோம். அதுக்கு நான் உங்களுக்கு தலை வணங்குறேன்.
ஒருத்தரோடும் மனஸ்தாபம் வேண்டாம். எந்த தளத்திலும் வேணுமெண்டா சுதந்திரமா போய் கதைச்சு போட்டு எங்கட கருத்துக்களை சொல்லுவோம். கருத்துக்கள் பிடிக்க இல்லைன்னு சொன்னா தளத்துக்கு ஏற வேண்டிய அவசரம் இல்லை. ஒதுங்கி இருக்கிறது அதைத்தான் நான் விரும்புகிறேன். அதுதான், மற்றும்படி வேறு ஒன்றும் இல்லை. சுரேஷ், நீங்கள் எனக்கு ஒரு சின்ன மனவேதனை அப்பன், பெருசில்லை. அன்றைக்கு உங்கள்ட கோல்லாம் வந்தது எனக்கு. பிறகு நீங்க தளத்துல சொல்லி போட்டீங்க, நான் உங்களுக்கு அடிச்சேன், அது பெரிய பிரச்சனையை எனக்கு உருவாக்கி விட்டது. சரி, அதுல விடுங்க.
நோ, நீங்க வந்து வார நீங்க ஒரு செகண்ட் மாற நீங்க நம்பரை போட்டு தம்பி அண்ணா நம்பரை போட்டு இந்த நம்பருக்கு ஒருக்கா அடிக்க சொல்லி சொன்னீங்களா இல்லையா? கிடக்குது ஸ்கிரீன்ஷாட் அனுப்புறதோ சொன்னீங்களா? பாருங்க வார். ரைட், இல்ல நீங்க அனுப்பி விட்டுறீங்களா எனக்கு பர்சனலா வந்து பர்சனல் பொறுங்க நில்லுங்க வாரண்ணா.
ஐயா கதைக்க விட்டு நீங்க பேச கதைங்கோ.
ஓ, நான் நீங்கள் வந்து எனக்கு டிக்டாக்ல வந்து உங்களோட ஸ்கிரீன்ஷாட்டும் இருக்குது. டிக்டாக்ல இருந்து வந்து எனக்கு அனுப்பினீங்க. எடுக்க சொன்னீங்களா இல்லையா? எடுக்க சொன்னீங்களா இல்லையா? ஓகே, கதைச்சு முடியா நீங்க என்ன சொன்னீங்க அண்ணா? நான் என்ன டைம் அண்ணா, அண்ணா என்ன டைம் வந்து எல்லாரும் கதைக்கிற ரெக்கார்ட் இல்லை. என்ன இதுல வந்து எல்லா என்னவும் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெக்கார்ட் ஆகிறதா. நான் ஒரு நாளுமே ஒருத்தருக்கும் அனுப்புறதோ ஒரு நாளுக்கும் ஒருத்தருக்கு இடைஞ்சல் செய்கிறதோ இல்லை. அதுல நீங்க கடைசி கதைச்சு போட்டு கடைசியா என்ன சொன்னீங்க? சுரேஷ், தயவு செய்து நீங்கள் நான் கதைச்சது உங்களுடைய இருக்கட்டும், ஒருத்தருக்கும் சொல்ல வேண்டாம்னு சொன்னீங்களா இல்லையா? ஓகே, நான் ஒரு பண்பான ஒரு மனிதன், ஒருத்தருக்கும் சொல்லல. ஆனா நீங்கள் போய்.